பாலிவுட்ல டாப் ஆக்டரான ரன்பீர் கபூர் நடிப்புல வெளியான படம் animal. இந்த படத்தை அர்ஜுன் ரெட்டி, கபீர் சிங் போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கினாரு. இந்த படத்துல ரன்பீர் கபூருக்கு ஜோடியா ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடம் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகள்ல திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று எட்நூறு கோடிக்கு மேல வசூல குவிச்சிருக்கு. இந்த படம் ஒரு சைடு பாராட்டை பெற்றாலும் பலர் இதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்து வராங்க. முக்கியமா படத்துல இருக்க ஆணாதிக்கம் மற்றும் ஹிந்துயிசம் தாங்கி பிடிக்கக்கூடிய சீன்ஸ் பற்றியெல்லாம் நெட்டிசன்கள் பலர் சமூக வலைதளத்தில் விமர்சிச்சு வராங்க. இதுக்கு ரன்பீர் கபூர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சொசைட்டில ஒரு உரையாடல் தொடங்குற வர நம்ம செய்யற தவற நம்மளால உணர்ந்துக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம சமூகத்துல நிலவக்கூடிய நச்சுத்தன்மை கொண்ட பேட்ரியார்கி பற்றி animal படம் ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை முன்னெடுத்திருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் தான். சினிமாங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு உரையாடலை ஏற்படுத்தணும். ஏதாவது தப்பு நடக்கும்போது அது தப்புன்னு நம்ம காட்டாம சொசைட்டில ஒரு கான்வர்சேஷனை தொடங்குற வர நம்மால அந்த தப்ப உணரவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. animal படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.